இதில் வந்து நம்ம நூறு எம்எல் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய் நமக்கு தேவைப்படுது. நூறு எம்எல் விளக்கெண்ணெய், ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். ஸோ நூறு எம்எல் விளக்கெண்ணெயோடு ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெயை கலந்து எடுத்து வச்சிடணும். இதனோட சில மூலிகைகளை நம்ம கலக்க போகிறோம். என்னென்ன மூலிகை அப்படின்னா கற்றாழை. ஸோ இந்த கற்றாழையை மேல் தோல் எல்லாமே எடுத்துட்டு உள்ளே இருக்கிற ஜெல் நல்லா நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இந்த எண்ணெயோட சேர்த்தணும். இது வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான மூலிகை. அடுத்ததாக குப்பை மேனி. ஸோ குப்பை மேனி இலைகளும் அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து கொஞ்சமாக இதனுடைய நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டுமே நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். இதை நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கிட்டே வரணும். ஸோ பாதி அளவு காய்ச்சி காய்ச்சி வந்த பிறகு இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் பொடி. ஸோ மஞ்சள் பொடி வந்து ஒரு இரண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு இரண்டு ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கணும். ஸோ சேர்த்து இதனோட ஒரு இரண்டு ஸ்பூன் அளவு அதிமதுரம் பொடி சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஆயில் நம்ம ரெகுலராக கால் பாதத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ ரெகுலராக கால் பாதத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நம்ம கால் பாதத்தில் நமக்கு வெடிப்பு இருக்குது, கால் பாதம் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.